கண்கட்ட பின்பு சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி Rahul Gandhi அவர்கள் வந்து கண்கட்ட பின்னால சூரிய நமஸ்காரம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. அவருடன் இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரர்களே அவருக்கு வினை. அதாவது கார்த்தி சிதம்பரம் போன்றவர்கள், ஜெயராம் ரமேஷ் போன்றவர்கள், இப்படிப்பட்டவர்களே வந்து Rahul Gandhi யை கிரவுண்ட் ரியாலிட்டினா என்னன்னு தெரியாம இவிஎம் எல்லாம் கரெக்டா தான் இருக்கு என்று சொல்லி அவர்களை ஏமாற்றக்கூடிய பிஜேபியுடைய ஸ்லீப்பர் செல்லாக இவர்களெல்லாம் மாறி நிற்கும் பொழுது Rahul Gandhi யால் என்ன பண்ண முடியும்? ஒரு ஆளால. இப்ப பாராளுமன்றத்தில் Rahul Gandhi பேசக்கூடிய பேச்சுக்கு பதில் கூட பேச முடியல மோடி மற்றும் அவரது சகாக்களால் யாராலுமே பதில் கூட பேச முடியல. இப்படிப்பட்ட ஸ்பீச்சை வச்சுக்கிட்டு, இப்படிப்பட்ட ஒரு ஃபயரி லீடரை வச்சுக்கிட்டு செயல்படாமல் இருக்கக்கூடிய ஒரே கட்சி காங்கிரஸ் கட்சி தான். பீனிக்ஸ் பறவை போல அவர் எழுந்து வந்திருக்கிறார். அந்த பீனிக்ஸ் பறவை பறக்கக்கூடிய நிழலில் இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேருமே அந்த அவரை காலிலே கட்டி இழுக்கிறார்களே ஒழிய அவரை பறக்க விடாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இவர்களால் மோடியை எதிர்த்து, அமித்ஷாவை எதிர்த்து ஒன்றும் செய்ய முடியாது. இப்படிப்பட்ட ஒரு நிலையில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை, இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை Rahul Gandhi ரோட்டில் இறங்கி அனைத்து வாகனங்களையும் ரோட்டில் நிறுத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி ஏற்பட்டால் மட்டுமே இது வந்து மாறும். இதை செய்வதற்கு Rahul Gandhi தயாரா? சுப்ரீம் கோர்ட்டை தலையிட வைங்க. போராட்டமே சுப்ரீம் கோர்ட்டை தலையிட வைங்க. தலையிட வச்சு இந்த வாபஸ் வாங்க சொல்லுங்க. 100% விவிபேட் இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு என்ன கோடி கோடியா கொடுத்து விவிபேட் மிஷின் வாங்கிட்டு 100% போடுறதுக்கு என்ன பிரச்சனை? பண்ண வைங்க. பண்ண வச்சு இந்த மாதிரி எஸ்ஐஆர் ரிவிஷனை மாத்துங்க. வெளிமாநில புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு அந்தந்த மாநிலத்துலதான் வாக்குரிமை, அவங்களுக்கு வந்து போஸ்டல் ஓட்டை இன்ட்ரடியூஸ் பண்ண சொல்லுங்க. இப்படி எல்லாத்தையும் இந்த கோரிக்கையெல்லாம் வச்சு போராட்டத்துல இறங்குங்க. அதை விட்டுட்டு சும்மா வந்து கனவு கண்டுட்டு நம்மள பேசிட்டு போறதுல பிரயோஜனமே கிடையாது. பேசிட்டே போக வேண்டியதான். பீகார் எலெக்ஷன் நடக்கும், பிஜேபி ஜெயிக்கும். தமிழ்நாடு எலெக்ஷன் நடக்கும், பிஜேபி ஜெயிக்கும். நீங்க என்ன பண்ணுவீங்க? புறக்கணிச்சுட்டு போங்க. அவங்க கேண்டிடேட்டை போட்டு நின்று எலெக்ஷனை நடத்தி ஜெயிச்சுட்டு போறாங்க. நீங்க வேணா புறக்கணிச்சுட்டு போங்க சார். என்ன சார், ஒரு இன்னொரு சுயேட்சை வேட்பாளரை போட முடியாதா? ஒரு இடத்துல ஒரு சுயேட்சை வேட்பாளரை போட்டாச்சுன்னா முடிஞ்சு போச்சு, எலெக்ஷன் முடிஞ்சுச்சு. நீங்க புறக்கணிச்சா புறக்கணிச்சுட்டு போங்க. ஒரு அரசு வந்து சர்வாதிகாரம் பண்ணுது, துஷ்பிரயோகம் பண்ணுது. அதை கேட்பதற்கு உங்களுக்கு நாதி இல்லைன்னா உங்களுக்கு எல்லாம் அரசியல் கட்சி எதுக்கு? கலைச்சிட்டு போங்க. கலைச்சிட்டு எல்லாம் பிஜேபியில மெர்ஜ் ஆயிட்டு போங்களேன். உங்களுக்கு எதுக்கு அரசியல் கட்சி? உங்களுக்கு எதுக்கு ஐடியாலஜி? உங்களுக்கு எதுக்கு கொள்கை?
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் முனைவர் திரு பொன்ராஜ் சார். சார் வணக்கம்.
வணக்கம்பா.
சார், இப்போ அதை தொடர்ந்து திரு Rahul Gandhi அவர்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய காரியகர்த்தாக்களுடைய மீட்டிங்ல ஒரு ஸ்பீச்சை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அது ஒரு அண்மைய செய்தியாக எல்லா ஊடகங்களாலும் வந்து பேசுபொருளாகி இருக்கிறது. இந்த கடந்த நாடாளுமன்ற தேர்தல் 2024 நாடாளுமன்ற தேர்தலிலே கிட்டத்தட்ட 15 தொகுதிகளை அவர் குறிப்பிடுகிறார். அந்த 15 Loksabha கான்ஸ்டிடியூன்சிஸ்ல வந்து பெரிய மால் பிராக்டிஸ் நடந்திருக்கு. 1.5 லட்சம் போலி வாக்காளர்களை வந்து அதுல கொண்டு வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. அந்த 15 சீட்ஸை வந்து பிஜேபி ஒன்ஸ் லாஸ் பண்ணியிருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா மோடி பிரதமர் ஆயிருக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த நான் இந்த தரவுகள் எங்களுக்கு எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம் எங்களுக்கு எடுத்துக்கிச்சு. நாங்க வந்து இதை வந்து நாங்க எடுத்திருக்கோம் அந்த தரவுகளை அப்படின்னு சொல்லி இது வந்து அட்ரஸ் பண்றாரு. மேலும் தேர்தல் நடக்கக்கூடிய முறையவே அவர் வந்து கொஸ்டின் பண்றாரு. 2014லயே வந்து இது வந்து சரியா நடக்கல இந்த தேர்தல். 14லயே வந்து எப்படி நாங்க வந்து மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், குஜராத் இது போன்ற வட மாநிலங்கள்ல வந்து நாங்க முற்றிலுமா எப்படி நாங்க ஸ்வீப்பா போய் ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாம ஆயிப்போச்சு. இது முழுக்க முழுக்க வந்து மேட்ச் பிக்சிங் அப்படின்ற ஒரு விமர்சனத்தை திரு Rahul Gandhi அவர்கள் முன்வைத்திருக்கிறார். தீவிர தன்மையை உணர்ந்து விட்டாரா திரு Rahul Gandhi அவர்கள் சொல்லக்கூடிய இந்த 15 கான்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து அவர் குறிப்பிடுறாரு. இதுல வந்து எந்த அளவுக்கு சார் இந்த விஷயத்தை பாக்குறது நம்ம?
கண்கட்ட பின்பு சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி Rahul Gandhi அவர்கள் வந்து கண்கட்ட பின்னால சூரிய நமஸ்காரம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. இதை வந்து அவருடன் இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரர்களே அவருக்கு வினை. அதாவது கார்த்தி சிதம்பரம் போன்றவர்கள், ஜெயராம் ரமேஷ் போன்றவர்கள், இப்படிப்பட்டவர்களே வந்து Rahul Gandhi கிரவுண்ட் ரியாலிட்டினா என்னன்னு தெரியாம இவிஎம் எல்லாம் கரெக்டா தான் இருக்கு என்று சொல்லி அவர்களை ஏமாற்றக்கூடிய பிஜேபியுடைய ஸ்லீப்பர் செல்லாக இவர்களெல்லாம் மாறி நிற்கும் பொழுது Rahul Gandhi யால் என்ன பண்ண முடியும்? ஒரு ஆளால. அவர் வந்து பெரியாரையும் அம்பேத்கரையும் கையில் எடுத்து இன்றைக்கு சமூக நீதியை முன்னெடுத்து செல்ல வேண்டும், மாநில சுயாட்சியை மதிக்க வேண்டும் என்று செயல்பட்ட வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு ப்ரொக்ரசிவ் லீடராக நான் Rahul Gandhi யை பார்க்கிறேன். ஆனால் அவரை சுற்றி இருப்பவர்கள் அவரை வந்து கண்டிப்பாக செயல்பட விட மாட்டார்கள். அவர்களுக்கு வந்து இப்படி அறிக்கை, இப்ப பாராளுமன்றத்தில் Rahul Gandhi பேசக்கூடிய பேச்சுக்கு பதில் கூட பேச முடியல மோடி மற்றும் அவரது சகாக்களா, யாராலுமே பதில் கூட பேச முடியல.
அமித்ஷா அவர்கள்.
இப்படிப்பட்ட ஸ்பீச்சை வச்சுக்கிட்டு, இப்படிப்பட்ட ஒரு ஃபயரி லீடரை வச்சுக்கிட்டு செயல்படாமல் இருக்கக்கூடிய ஒரே கட்சி காங்கிரஸ் கட்சி தான்.
ஓஹோ.
இப்படிப்பட்ட ஃபயரி லீடரை வச்சுக்கிட்டு பயன்படுத்தாமல் இருக்கக்கூடிய ஒரே கட்சி காங்கிரஸ் கட்சி தான். இப்படிப்பட்ட ஃபயரி லீடரை வச்சுக்கிட்டு, ஒரு ப்ரொக்ரசிவ் லீடரை வச்சுக்கிட்டு அதை அடுத்த லெவலுக்கு எடுத்து செல்ல முடியாத நிலையில் தேங்கி கிடப்பது காங்கிரஸ் கட்சி மட்டும்தான். அதற்கு காரணம் ராகுலை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வலை. அந்த வலை பின்னப்படும் வலையில் சிக்கி இருக்கும் வரை ராகுலால் மீண்டெடுக்க முடியாது. கண்டிப்பாக இவர்களை எதிர்த்து பேச முடியுமே ஒழிய மக்களை திரட்டி போராடக்கூடிய வலிமையும் கட்டமைப்பும் Rahul Gandhi யிடம் இல்லை. எனவே இவர்கள் இதை பார்த்து அவர்கள் எள்ளி நகையாடி விட்டு மோடியும் அமித்ஷாவும் அவர்கள் வேலையை அவர்கள் செய்வார்களே ஒழிய இவர்களிடம் அந்த கட்டமைப்பு இல்லை. ஏனென்று சொன்னால் என்றைக்கு தன்னை சுற்றி ஒரு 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 குறிப்பிட்ட லாபியை மட்டும் வைத்துக் கொண்டு அலையக்கூடியவன் எவனும் தலைவனாக பிரதிபலிக்க முடியாது. பல்வேறு மக்களது கருத்துக்களை, பல்வேறு பக்கம் இருந்து வரக்கூடிய கருத்துக்களை கூர்ந்து கேட்டு அந்த கருத்துக்களில் எது சரி எது தவறு என்று சிந்தனை தெளிவு செய்து ஆராய்ந்து முடிவெடுக்கக்கூடிய வல்லமை ஒரு தலைவனுக்கு எப்பொழுது வருகிறதோ அந்த தலைவனால் மட்டும்தான் ஒரு மாற்றத்திற்கான ஒரு தலைமையை கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட நிலையில் இன்றைக்கு Rahul Gandhi இருக்கிறாரா என்று சொன்னால் இல்லை என்றுதான் நான் சொல்கிறேன். என்று சொன்னால் அவரை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் அவரை வளர விடுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் அவர் மிகப்பெரிய ஒரு பீனிக்ஸ் பறவை போல அவர் எழுந்து வந்திருக்கிறார். அந்த பீனிக்ஸ் பறவை பறக்கக்கூடிய நிழலில் இருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேருமே அந்த அவரை காலிலே கட்டி இழுக்கிறார்களே ஒழிய அவரை பறக்க விடாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இவர்களால் மோடியை எதிர்த்து அமித்ஷாவை எதிர்த்து ஒன்றும் செய்ய முடியாது. இப்படிப்பட்ட ஒரு நிலையில் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை, இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை Rahul Gandhi தண்டி போராட்டம் போல ரோட்டில் இறங்கி அனைத்து வாகனங்களையும் ரோட்டில் நிறுத்தி ஒட்டுமொத்த இந்தியாவையும் ஒரு வாரம் ஸ்தம்பிக்க செய்து சுப்ரீம் கோர்ட்டை தலையிட வைத்து இந்த SIR ரிவிஷனை வந்து ரிவோக் பண்ணி EVM revoke பண்ணி 100% VVPAT implement பண்ண சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி ஏற்பட்டால் மட்டுமே இது வந்து மாறும். இதை செய்வதற்கு Rahul Gandhi தயாரா? செய்வாரா? செய்யலை அப்படின்னா ஒண்ணும் செய்ய முடியாது.
சார் சார் இப்போ நீங்களே சொல்றீங்க பாஜகவினுடைய தாக்கம் காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறது, அதனுடைய தாக்கத்தினால்தான் வந்து செயலிழந்து போய் காங்கிரஸ் கட்சி இருக்கிறது. Rahul Gandhi ஒரு பக்கம் ஒரு சமூக நீதி போன்ற பல விஷயங்களை அவர் கொண்டு சென்றாலும் உடன் இருப்பவர்கள் அப்படி இருக்கிறாங்க, முட்டுக்கட்டையா இருக்காங்கன்னு பல விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ ஒரு பக்கம் மகாராஷ்டிராவுல பயங்கர ஒரு மேட்ச் பிக்சிங் நடந்துச்சுன்னு சொல்லி குற்றச்சாட்டு வச்சாரு. அந்த தேர்தல் நடந்த இரவு அன்றைக்கு ஒரு டேட்டாவை கொடுத்தாங்க, மறுநாள் காலையில 7% வந்து கூட்டி கொடுத்தாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு மால் ஃபங்க்ஷன் நடந்துச்சுன்னு சொல்லி மகாராஷ்டிரா தேர்தலில் சொன்னாங்க. இப்ப அதுக்கடுத்து இப்ப பீகார்ல ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்ற பெயர்ல 65 லட்சம் வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்போ பீகார்லயும் ஒரு மால் ஃபங்க்ஷன் நடக்க போகுது.
அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு. அதே போல பீகார்லயும் வந்து ரொம்ப ஒரு பய உணர்வோடு தான் வந்து எதிர்க்கட்சிகளை தேர்தலை சந்திக்கக்கூடிய அளவிற்கு உண்டாக்கிட்டாங்க இந்த ஆளும் அரசும், இந்த தேர்தல் ஆணையமும். அப்போ என்னதான் சார் இதற்கு தீர்வு? இப்போ மகாராஷ்டிராலயும் இப்படி நடக்குது.
பீகார் தேர்தல் நடத்த விடக்கூடாதுங்க. நீங்க போராட்டத்துல இறங்கணுங்க. நான் தான் சொல்றேனே, ஒரு வாரம் நிறுத்துங்க, ஒட்டுமொத்த டிராபிக்கை நிறுத்துங்க, இந்தியா முழுக்க என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். என்ன பண்றீங்க?
ஓஹோ!
ஒட்டுமொத்த டிராபிக்கை நிறுத்துங்க, எல்லாரும் இறங்குங்க தரையில, எல்லா காரு, பஸ்ஸு, ரயிலு, ட்ரெயின், இது எல்லாத்தையும் நிறுத்துங்க.
ம், ம்.
நிறுத்தி போராட்டத்தை இறங்குங்க.
ம், ம்.
சுப்ரீம் கோர்ட்டை தலையிட வைங்க. போராட்டமே சுப்ரீம் கோர்ட்டை தலையிட வைங்க. தலையிட வச்சு இந்த வாபஸ் வாங்க சொல்லுங்க. 100% விவிபேட்டை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு என்ன கோடி கோடியா கொடுத்து விவிபேட் மிஷின் வாங்கிட்டு 100% போடுறதுக்கு என்ன பிரச்சனை? பண்ண வைங்க.
ம், ம்.
பண்ண வச்சு இந்த மாதிரி எஸ்ஐஆர் ரிவிஷனை மாத்துங்க. வெளிமாநில புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு அந்தந்த மாநிலத்துலதான் வாக்குரிமை, அவங்களுக்கு வந்து போஸ்டல் ஓட்டை இன்ட்ரடியூஸ் பண்ண சொல்லுங்க. இப்படி எல்லாத்தையும் இந்த கோரிக்கையெல்லாம் வச்சு போராட்டத்துல இறங்குங்க. அதை விட்டுட்டு சும்மா வந்து கனவு கண்டுட்டு நம்மள பேசிட்டு போறதுல பிரயோஜனமே கிடையாது. பேசிட்டே போக வேண்டியதான். பீகார் எலெக்ஷன் நடக்கும், பிஜேபி ஜெயிக்கும். தமிழ்நாடு எலெக்ஷன் நடக்கும், பிஜேபி ஜெயிக்கும். வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷன் நடக்கும், பிஜேபி ஜெயிக்கும். நீங்க என்ன பண்ணுவீங்க?
ம், ம், ம்.
ஜெயிச்ச பிறகு ஐயா ஐயோன்னு கத்தி ஒரு பிரயோஜனம் இல்லை. அவ்வளவுதான்.
இப்போ அந்த Rahul Gandhi இன்றைய தினம் ஸ்டேட்மெண்ட்ட வந்து நீங்க கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் தான் நீங்க சொல்றீங்க. முதல்ல ஆரம்பத்துல சொன்னது போல.
ஆமா, கண்ணு கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணி என்ன பண்ண?
ம். ம்.
நீங்க வந்து இப்ப பேசி என்ன பண்ண?
ம்.
ஏதாவது யாராவது கேட்கறாங்களா? நீங்க சொல்றது உண்மைதான்.
ம், ம்.
Rahul Gandhi சொல்ற அத்தனையுமே பொய் கிடையாது, உண்மைதான். அந்த உண்மையை லிசன் பண்றதுக்கு எலெக்ஷன் கமிஷன் ரெடியா இருக்கா?
ம்.
இல்ல அந்த உண்மையை லிசன் பண்றதுக்கு சுப்ரீம் கோர்ட் ரெடியா இருக்கா? யாருமே ரெடியா இல்லைங்க.
ம், ம். ம்.
உங்களுக்கு எதுக்கு தேர்தல்? எதுக்கு நம்பி போறீங்க பீகார் எலெக்ஷன் தேர்தல் நடக்குதுன்னு? இவன் எல்லாத்தையும் வந்து சர்வதிகாரமா பண்ணுவான்.
சார் ம்.
அதை ஏத்துக்கிட்டு போறதுக்கு மற்ற கட்சிகள்லாம் வந்து ஏத்துக்கிட்டு போனீங்க அப்படின்னா அடிபணிஞ்சு போங்க. அதாவது சர்வாதிகாரிகள் என்றைக்குமே வந்து மக்களது வாக்குகளை பெற்றுதான் சர்வாதிகாரிகளாக மாறினார்கள். மக்களது வாக்குகளை பெறுவார்கள். அவர்களுக்கு என்ன தேவையோ அந்த வாக்குகளை பெறுவார்கள்.
ம்.
அவர்கள் தான் சர்வாதிகாரிகள். எனவே அவர்களும் ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான். எனவே சர்வாதிகாரம் தொடரும். இவர்கள் எல்லாம் பார்லிமெண்ட்ல போய் இப்ப சும்மா கத்திக்கிட்டே இருக்க வேண்டியதான், வேற ஒன்றும் பலன் கிடைக்க போறது.
இப்ப பீகார் தேர்தல்ல ஆர்ஜேடி, காங்கிரஸ் போன்ற எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒரு பிளான் பண்ணாங்க. இப்ப தீவிர ஆலோசனையில கூட ஈடுபட்டாங்க. ஒரு தேர்தலை பாய்காட் செய்யலாம். தேர்தலை புறக்கணிக்கிறதுக்கு ஒரு ஆலோசனை செய்வோம் அப்படின்ற ஒரு விஷயம் கூட வந்து வெளிப்படையா வச்சிருந்தாங்க. தேர்தல் புறக்கணிப்பு ஒரு கவன ஈர்ப்பா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
புறக்கணிச்சுட்டு போங்க. அவங்க கேண்டிடேட்டை போட்டு நின்று எலெக்ஷனை நடத்தி ஜெயிச்சுட்டு போறாங்க. நீங்க வேணா புறக்கணிச்சுட்டு போங்க சார். என்ன சார், ஒரு இன்னொரு சுயேட்சை வேட்பாளரை போட முடியாதா? ஒரு இடத்துல ஒரு சுயேட்சை வேட்பாளரை போட்டாச்சுன்னா முடிஞ்சு போச்சு, எலெக்ஷன் முடிஞ்சுச்சு.
ம்.
நீங்க புறக்கணிச்சா புறக்கணிச்சு போங்க.
ம், ம். அது ஒரு தீர்வு இல்லன்றீங்க.
அது என்ன புறக்கணிப்பது என்னங்க தீர்வு? ஒரு அரசு வந்து சர்வாதிகாரம் பண்ணுது, துஷ்பிரயோகம் பண்ணுது.
ம், ம்.
அதை கேட்பதற்கு உங்களுக்கு நாதி இல்லைன்னா உங்களுக்கு எல்லாம் அரசியல் கட்சி எதுக்கு? கலைச்சிட்டு போங்க. கலைச்சிட்டு எல்லாம் பிஜேபியில மெர்ஜ் ஆயிட்டு போங்களேன். ஏன் உங்களுக்கு எல்லாம் அரசியல் கட்சி? உங்களுக்கு எதுக்கு அரசியல் கட்சி? உங்களுக்கு எதுக்கு ஐடியாலஜி? உங்களுக்கு எதுக்கு கொள்கை?
ம். இல்ல எதிர்க்கட்சிகள கடுமையான விமர்சனத்த உள்ளாக்குறீங்களே சார்.
கலைச்சிட்டு போயிட வேண்டியது. ஆமா, நீ எல்லாம் தெருவுல தெரிய போறாங்க பாருங்க, வேற ஒண்ணும் இல்லை.
ம்.
எல்லாருமே வந்து கண்கட்ட பின்பு சூரிய நமஸ்காரம் எப்படி Rahul Gandhi க்கு வந்ததோ அதே மாதிரி ஒட்டுமொத்த அனைத்து தலைவர்களுக்கும், அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற அனைத்து தலைவர்களுக்கும் இது நடக்க போகுது. நடந்த பிறகு இவர்கள் ஒன்றும் சொல்லி ஒன்றும் பிரயோஜனம்.
நிச்சயமா சார். இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதேபோல இவிஎம், அதைத் தொடர்ந்து பல மால் ஃபங்ஷனிங் நடந்திருப்பதாக திரு Rahul Gandhi அவர்கள் வைக்கக்கூடிய இந்த விமர்சனம் என்பது காலம் கடந்த இந்த ஒரு குற்றச்சாட்டுக்கள், காலம் கடந்த அந்த தரவுகள், கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்ற கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறீங்க. தொடர்ந்து இது தொடர்பாக நீங்க பல பேச்சுக்களையும், நீங்கள் பல ஊடகங்களிலும், பல மேடைகளிலும் நீங்க பகிர்ந்துட்டு வரீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். எதிர்க்கட்சிகள் என்ன மாதிரியான செயல்பாடுகள் ஈடுபட போகிறது? உச்சநீதிமன்றம் கவனம் ஈர்க்கும் அளவிற்கு இவர்களுடைய போராட்டங்கள் அமையுமா என்பது தொடர்ந்துலாம் பொறுத்திருந்து பார்ப்போம். காலம் பதில் சொல்லும் என்று நம்புகிறேன். ரொம்ப நன்றி சார். உங்களுடைய நேரத்தை பகிர்ந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தமைக்கு.
Thank you.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.